2025ல நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய investments பர்ஃபார்ம் பண்ணாதனால 2026ல் நீங்கள் என்ன வித்தியாசமாக பண்ணலாம்? இல்லை இந்த வருஷம் நீங்கள் இக்விட்டியில் ஃபோக்கஸ் பண்ணணுமா அல்லது கோல்டு, சில்வர் மாதிரி ப்ரெஷியஸ் மெட்டல்ஸில் ஃபோக்கஸ் பண்ணணுமா? மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் டைரக்ட் ஆப்ஷனில் பண்ணுறதுக்கும் ரெகுலர் ஆப்ஷனில் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? என்னென்ன சிஸ்டமில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது? ETFல இன்வெஸ்ட் பண்ணலாமா அல்லது இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? எது பெட்டர்? இது மாதிரி உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த கேள்விகளை நீங்கள் நேரடியாக எங்கிட்ட கேட்கலாம். மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த்தினுடைய AMA என்று சொல்லக்கூடிய Ask Milestones to Wealth Anything helpline மூலமாக. அந்த ஹெல்ப்லைனுக்கான ஃபார்ம் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணீங்கன்னா நேரடியாக என்கிட்ட உங்களுடைய கேள்விகளை தாராளமாக கேட்கலாம். உங்கள் Personal Finance ஐ அடுத்த லெவலுக்கு நிச்சயமாக கொண்டு போகலாம். இலக்கு 1 கோடி உங்கள் லைஃப்குள்ளேயும் வரலாம். வாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டு கிழமையில நம்ம மறுபடியும் டிவிடெண்ட் காம்பவுண்டிங்கை பற்றி பேச போகிறோம். எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய டிவிடெண்ட் இன்கம் டபுள் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாரும் ஒரு கோல் வச்சுருக்கீங்களா? எல்லாரும் என்ன நினைப்பாங்க? போர்ட்ஃபோலியோ எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை டபுள் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் டிவிடெண்ட் இன்கம் டபுள் ஆகுது அப்படின்ற கணக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டிவிடெண்ட் இன்கம் வேகமாக வளர்ந்துச்சுனாக்கா அந்த பணம் உங்களுக்கு வந்து மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கேபிட்டலை கொடுக்குது. டேக்ஸை கட்டிட்டீங்கன்னா பேலன்ஸ் பணத்தை நீங்கள் புதிய பங்குகளில் போடலாம். ஸோ எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய பங்குகள் ஒரு வேகத்தில் போகுதுன்னு வச்சுப்போம். இந்த டிவிடெண்ட் பணத்தை எடுத்து அதை விட பெட்டர் ஸ்டாக்ஸ் வாங்குறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது. என்னுடைய முதலீட்டு அனுபவத்தில், என்னுடைய முதலீட்டு வாழ்க்கையில் என்னுடைய போர்ட்ஃபோலியோவை ஒரு ஒரு காலகட்டத்திலையும் தூக்கி நிறுத்தியது, என்னுடைய ரிட்டர்ன்ஸை அதிகரிக்க உதவியது இந்த டிவிடெண்ட் வளர்ச்சி. ஏன்னா மார்க்கெட் கீழே போகும்போது என்னுடைய டிவிடெண்ட் இன்கம் மேலே போச்சு. ஒவ்வொரு வாட்டி மார்க்கெட் கீழே போகும்போது என் டிவிடெண்ட் இன்கம் மேலே போச்சு. ஒரு சைக்கிளில் மார்க்கெட் கீழே போயிட்டு இருக்கு, நம்ம டிவிடெண்ட் இன்கம் டபுள் ஆகுதுன்ற போது லோவர் வேல்யூவேஷனில் இந்த டபுளான டிவிடெண்ட் இன்கத்தை எடுத்து நான் மறுபடியும் போர்ட்ஃபோலியோக்குள்ளே போடுறேன். அப்படி போடும்போது என்ன ஆகுது? மறுபடியும் மார்க்கெட் வளர்ந்து மேலே வரும்போது போர்ட்ஃபோலியோவில் ஹையர் ரிட்டர்ன் கொடுக்குது. ஸோ போர்ட்ஃபோலியோ ரிட்டர்னை உயர்த்துவதற்கான மிக முக்கியமான காரணமாக ஒவ்வொரு பேர் மார்க்கெட்லையும் எனக்கு டிவிடெண்ட் இன்கம் இருந்திருக்கிறது. அதுக்கு காரணம் நான் டிவிடெண்ட் இன்கம் மேலே வச்சிருந்த அந்த sharp focus, measurement, attention and அந்த இன்கம்மை ஏற்றணுங்கிற அந்த வேகம். முன்னாடி வாங்கின ஒரு பங்கு 2018 தான் அந்த பங்கையும் வாங்கினேன். அந்த பங்கையும் நான் 800 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். வாங்கின உடனே அந்த கம்பெனி 100 ரூபா டிவிடெண்ட் கொடுத்தான். அந்த 100 ரூபாய் எடுத்து என்னால் இன்னொரு பங்கை வாங்க முடிஞ்சது. இப்படி டிவிடெண்ட் அதிகரிக்கும் போது அந்த பங்குகள் நமக்கு ரிட்டர்ன் மாத்திரம் கொடுக்கல, ஃபர்தர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு புதிய பங்குகளை அடையாளம் கண்டு மிக தரமான பங்குகளை பேர் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு ஃப்ரெஷ் கேபிட்டலை கொடுக்குது. இந்த பணத்தை கொண்டு போய் கண்ணை மூடிட்டு அதே பங்கை வாங்கணும்னு அவசியம் இல்லை. அல்லது கண்ணை மூடிக்கிட்டு குவாலிட்டி குறைவாக இருக்கிற பங்கை நிச்சயமாக வாங்கக்கூடாது. ஏன்னா இந்த டிவிடெண்ட் இன்கம் வளரும் போது it is the equivalent of gold. அதை எடுத்து நீங்கள் அதே குவாலிட்டியில் ஒரு ஸ்டாக்கை தான் வாங்கணும். ஸோ எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை டிவிடெண்ட் இன்கம் வளரணுங்கிறதுல நீங்கள் கவனமாக இருக்கணும்னு நான் சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் 4 to 5 இயர்ஸில் டிவிடெண்ட் இன்கம் டபுள் ஆகணும். ஒருவேளை உங்களால் 3.5 இயர்ஸில் பண்ண முடிஞ்சுன்னா அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதுவும் ஒரு பேர் மார்க்கெட்டில் நீங்கள் டிவிடெண்ட் இன்கம் டபுள் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அதை விட ஒரு சக்ஸஸ் மந்த்ரா எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லாரும் ஒரு சில கம்பெனிஸை மட்டும் டிவிடெண்டுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க. அதை விட பெட்டர் கம்பெனிஸ் இருக்குது, எத்தனையோ கம்பெனிஸ் இருக்குது. அந்த கம்பெனிஸ் எல்லாம் பார்க்குறதே இல்லை. என்ன ரீசன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா இந்த கம்பெனிக்கெல்லாம் அவ்வளோ நல்ல Business இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எந்த கம்பெனிக்கு தன்னுடைய ப்ராஃபிட்ஸ் வருங்கால வளர்ச்சிக்கு தேவையில்லையோ அந்த கம்பெனி டிவிடெண்ட் அதிகரிக்கும். எந்த கம்பெனிக்கு டிவிடெண்ட் பாலிசி இருக்கோ அந்த பாலிசி படி அவங்க பணத்தை திருப்பி கொடுக்கணும்னா லாப வளர்ச்சி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக டிவிடெண்ட் வளர்ச்சி கூடும். இப்படி வகை வகையாக டிவிடெண்ட் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு வகையான தீர்மானம் இருக்கும், ஒரு வகையான கொள்கை இருக்கும். அந்த கம்பெனியுடைய கொள்கையும் அந்த பிஸ்னஸினுடைய பேட்டர்னையும் அந்த கேபிட்டல் சுச்சுவேஷனுடைய தேவையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கம்பெனிக்கு வேணாம்னா நம்ம கொடுத்துருவாங்கன்றது தெளிவாக தெரிஞ்சிடும், அல்லது அவங்க கொள்கைப்படி நம்ம கொடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சிடும். அப்போ எவ்வளோ டிவிடெண்ட் வரும்ன்றது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். ஒரு கம்பெனி பைபேக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஏன் பைபேக் பண்ணுறாங்க? ஏன்னா அந்த பணத்தை ஷேர் ஹோல்டர்ஸுக்கு திருப்பி கொடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. சரி, இறுதியில் அந்த பைபேக்கு யாருமே ஷேர் ஆஃபர் பண்ணல. அப்படி நடக்கும்போது உறுதியாக தெரியும் ஒரு ஸ்பெஷல் டிவிடெண்ட் வரும், இந்த பணத்தை எப்படி அவங்க நமக்கு திருப்பி கொடுத்தாகணுன்றது நமக்கு தெரியும். அப்போ அந்த டிவிடெண்ட் அதிகரிக்குன்றதை நம்மளால் யூகிக்க முடிகிறது. இந்த யூகங்கள்லாம் எப்படி வர முடியும்? கான்சன்ட்ரேஷன் இருந்தால் தான் வரும். ஸோ டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனிஸ், டிவிடெண்ட் அதிகரிக்கக்கூடிய கம்பெனிஸ், வருஷா வருஷம் டிவிடெண்டை கூட்டக்கூடிய கம்பெனிஸ், காலமாக ஆக இன்னும் அதிக டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ், பணம் தேவையில்லாத Business இல் இருக்கக்கூடிய கம்பெனிஸ், இது எல்லாமே நம்மளுடைய க்ளோஸ் ஃபோக்கஸில் இருந்தால் தான் நமக்கு எங்கே டிவிடெண்ட் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த இடத்துல நம்ம போய் வேல்யூவேஷன் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணாக்கா நம்மளுடைய டிவிடெண்ட் இன்கம் வேகமாக டபுள் ஆகும். ஒருவேளை டிவிடெண்ட் இன்கம் டபுள் ஆகிட்டு மார்க்கெட் கீழே போச்சுனாக்கா அது நமக்கு இரட்டிப்பு வாய்ப்பாக அமையும். ஏன்னா ஒரு பக்கம் நமக்கு கேபிட்டல் அதிகரிக்கிறது, அந்த கேபிட்டல் வச்சு நம்மளால் இன்னும் பெட்டர் ஸ்டாக்ஸை அதிக குவான்டிட்டி வாங்க முடியுது. இது என்னைக்கு இருந்தாலும் நமக்கு ஒரு சக்சஸ் மந்த்ராவாக போர்ட்ஃபோலியோக்கே அமைந்து விடுகிறது. ஸோ இந்த டிவிடெண்ட் இன்வெஸ்டிங் அப்படிங்கிறத எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ராட்டஜியாக, அதாவது ஹையர் ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜியாக மாற்றுறதுங்கிறது ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். அது ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் ஒரே ஸ்டாக்கை வாங்கினா நீங்கள் சம்பாதிச்சிட மாட்டீங்க. இருக்கிறதுலையே பெஸ்ட் க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டியில் கொண்டு போய் பணத்தை போடணும், அது திருப்பி உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுக்கணும். ஸோ இது ஒரு வெர்ச்சுவஸ் சைக்கிள். டிவிடெண்ட் அதிகரிக்குது, அந்த பணத்தை எடுத்து லோவர் வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய கம்பெனி, அதே சமயத்தில் டிவிடெண்ட் அதிகம் கொடுக்கக்கூடிய கம்பெனியில் போடுறீங்க, அது மறுபடியும் உங்களோட டிவிடெண்ட் அதிகரித்து கொடுக்குது. இப்படியே நீங்கள் சைக்கிளிக்கலாக பே பண்ணும்போது உங்கள் டிவிடெண்ட் எவ்ரி 4 இயர்ஸ் டபுள் ஆகுது, இல்லை 4.5 இயர்ஸ் இல்லை 5 இயர்ஸில் டபுள் ஆகுது. அந்த பணம் மறுபடியும் உங்கள் போர்ட்ஃபோலியோக்குள்ளே சாதகமான பங்குகளில் போகுது, அது மறுபடியும் டிவிடெண்டை உயர்த்தி கொடுக்குது. ஸோ இதை நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணீங்கன்னா நீங்கள் 4 இயர்ஸில் கூட டிவிடெண்ட் டபுள் பண்ண முடியும். இந்த கான்செப்டை உங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டாக்கா Dividend Compounding என்பது உங்கள் போர்ட்ஃபோலியோ காம்பவுண்டிங்குக்கு உங்கள் மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறிவிடும். ஒரு ஆக்சிடென்டல் ஃபோர்ஸ் இல்லை, வெரி ஸ்ட்ராங் டிசைசிவ் ஃபோர்ஸாக உங்கள் போர்ட்ஃபோலியோக்குள்ளே Dividend Compounding அமையும். இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய போர்ட்ஃபோலியோ காம்பவுண்டிங் ஜேர்னியை நீங்கள் வேகப்படுத்த வேண்டும். அத்தகைய ஒரு பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.